Ayyanar Thunai சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப Nila மறுநாள் காலையில கிளம்புறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா? ஆனா Chozhan உக்கு நல்லாவே தெரியும் அங்க வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறது தான் தெரியல. சோ இப்ப மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. நம்ம Nila தோசை ஊத்தி பாக்குறாங்க, தோசை வரவே மாட்டேங்குது. நம்ம Cheran தான் தோசை ஊத்தி கொடுக்கறதுக்கு கத்து கொடுக்குறாங்க. நம்ம Pallavan உக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் கொடுக்குறாங்களாட்டுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம Pandian நான் போய் உன்னை காலேஜ்ல விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஹால் டிக்கெட் போறதுனால அண்ணங்கால்ல விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாப்புல நம்ம Pallavan. சேர்த்து நம்ம Nila வோட கால்லயும் போய் விழுந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணே, நீங்க இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் இந்த வீடே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நான் கோனைஸ் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம Cheran ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க திருப்பி வரும்போது நீ இருக்க மாட்ட, அவங்ககிட்ட நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேனே தெரியல அப்படின்னு Nila கிட்ட Cheran சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. இது உன் வீடு மாதிரி தாம்மா, நீ எப்ப வேணுமாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உங்க எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Nila வும் சொல்லிட்டு அப்படியே நம்ம Cheran ஓட கார்ல ஏறி கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ அந்த வீடு இருக்கிற இடத்துக்கும் போயிடுறாங்க. நம்ம Nila வந்து பார்த்தீங்கன்னா Chozhan கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வீட்டு ஓனரை போய் பார்த்தா அந்த வீட்டு ஓனர் என்னன்னா கொடுத்த அட்வான்ஸை மறுபடியும் கொடுத்து, இல்லைம்மா உனக்கு வீட்டுக்கு வீடு கொடுக்க முடியாது, பேச்சுலரா இருக்கிற பொண்ணுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு என் வீட்டில் சொல்லிட்டாங்க, பாய்ஸ்க்கு வேணுமா கொடுக்கலாம், ஆனால் கேர்ள்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு வச்சிடுறாரு. நம்ம Chozhan உக்கு நல்லாவே தெரியும் எப்படி Nila திருப்பி தான் வரப்போறான்னு. அதே மாதிரி Nila திருப்பி வந்துட்டாங்க. என்னங்க போன வேகத்தோட திருப்பி வந்துட்டீங்க அப்படின்னு நக்கலா நம்ம Chozhan கேட்க Nila வுக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.